ஆஸ்ட்ரோயோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
நண்பர்களோடும் உறவினர்களோடும் தொழில் நிமித்தமாக பயணம் செய்ய சிறந்த நாள். இது ரசிக்க தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். அதிகமான இடையூறுகள் எதுவும் வராது.
Aries romance.
உங்கள் உறவுகளில் சற்றே பதற்றம் இருக்கும். திருமணமானவர்கள் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவார்கள். உங்கள் துணைவரின் தேவைகளை சற்றே அன்புடன் கவனிப்பது மூலம் இதை தவிர்க்கலாம். இம்முறை அமைதியாகவும் புரிந்துணர்வுடனும் அவருடன் பழகுங்கள்.
Aries career.
இன்று பணியிடத்தில் சில சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். நீங்கள் எதிர்பார்க்கும் பணியிட மாற்றம் வந்து சேரலாம். இன்று உங்களது உயர் அதிகாரியிடம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு குறித்து பேசலாம். இது சாதகமான பலனை தரும்.
Aries finance.
பொருளாதார ரீதியாக லாபமும் தொழில் ரீதியாக உங்களை பார்த்து பொறாமை கொள்ளும் நிலைமையும் ஏற்படலாம். இன்சூரன்ஸ் அல்லது நிரந்தர வைப்பு நிதியில் ஏதாவது முதலீடு செய்திருந்தால் இன்று அதற்கான பலன் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து அபரிமிதமான பணம் வரலாம்.
Aries health.
உங்கள் உணவு பழக்க வழக்கத்தை மேம்படுத்திக் கொள்ளவும், உடலை கட்டுக்கோப்புடன் வைத்துக் கொள்ளவும், உடல் நலத்தில் கவனம் செலுத்தவும். தற்போதுள்ள கிரக நிலைகள் உங்களை நோய் பாதிப்பிலிருந்து காப்பாற்றும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு உடல் நலத்தை மேம்படுத்திக் கொள்ளவும்.
Taurus overview.
இன்று உங்களது தந்திர திறமைகள் சோதிக்கப்படக்கூடும். உங்களது வழியில் சிலர் எல்லைகளை கடப்பதை காண்பீர்கள். அவர்களை எப்படி நிறுத்துவது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். கோபப்படாமல் உங்களது வார்த்தைகளை உறுதியாக உபயோகித்து கருத்தை தெரிவியுங்கள்.
Taurus romance.
நீங்கள் பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் காட்டும் அக்கறையும் முயற்சிகளும் உங்கள் காதல் உறவில் உயிரோட்டத்தை கொண்டு வரும்.
Taurus career.
சமீபத்தில் நீங்கள் பயணம் மேற்கொள்ள மிகவும் ஆர்வமாக இருப்பதால் நீங்கள் ஏன் உங்கள் அதிகாரியுடன் பணி தொடர்பான பயணம் குறித்து பேசக்கூடாது? அது உங்களது வேலை மாற்றம் குறித்த கவலையை போக்கி தற்போதைய வேலையில் அதிக பலன்களை கொடுக்கும். அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Taurus finance.
உங்கள் தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை காண வேண்டும் என்றால் கடின உழைப்பு செய்ய வேண்டியது மிக அவசியம். நீங்கள் பணத்தை முதலீடு செய்யும் முறை உங்களை சுற்றி உள்ளவர்களை மிகவும் கவரும். நீங்களும் பணத்தை முதலீடு செய்வதற்கு சில நல்ல கருத்துக்களை உங்கள் பெரியவர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
Taurus health.
சளி அல்லது வைரஸ் தாக்குதலால் உங்களது உடல்நிலை சிறிது பாதிக்கப்படலாம். மது அருந்துவதையோ இனிப்புகள் உண்பதையோ தவிருங்கள். இதனால் நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். உடல்நிலை தானாகவே நல்ல நிலைக்கு திரும்பிவிடும்.
Gemini overview.
உங்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தையும் கவலையையும் அளித்து வந்த பிரச்சனையை தீர்க்க உங்கள் கூர்மையான ஆழமான அறிவு உதவிடும். உங்கள் பகுத்தறிவும் புத்தி கூர்மையும் இன்று உச்சக்கட்டத்தில் இருப்பதால் கடினமான வேலைகளையும் எளிதாக செய்வீர்கள்.
Gemini romance.
உங்களது காதலர் பற்றிய எண்ணங்கள் உங்கள் காதலை பிரகாசமாக்கும். நீங்கள் இந்த உறவை விரும்புபவராக இருந்தால் உங்களது மனதில் தெளிவாக இருங்கள். இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். மகிழ்ச்சியான இந்த காதல் தருணங்களை அனுபவித்து மகிழுங்கள்.
Gemini career.
இன்று விற்பனை அல்லது பொது தொடர்புகளில் நீங்கள் ஈடுபடக்கூடும். இதில் நீங்கள் முன்னரே இருந்தால் வேலை அதிகமாக இருக்கும். பொது தொடர்புகளில் நீங்கள் இல்லாதவராக இருந்தால் உங்களது திறமைகள் மற்றும் சாதனைகள் குறித்து வெளிப்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். உங்களை தெளிவாக வெளிப்படுத்துங்கள்.
Gemini finance.
நீங்கள் உங்கள் தொழிலில் சரியான முடிவெடுப்பதற்கு இதுவே சரியான தருணம். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் உங்கள் கடின உழைப்பு மற்றும் திறமையால் அதை தகர்த்தெறியுங்கள். நீங்கள் பணத்தை மூலதனமாக வைத்து முதலீடு செய்ய திட்டமிட்டிருந்தால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள்.
Gemini health.
இன்று நீங்கள் ஆன்மீக பாதையில் செல்வதால் உங்கள் மனம் மற்றும் உடல்நிலை நன்றாக இருக்கும். நீண்டகால மன அமைதியை பெற இந்த வழியில் தொடர்ந்து சென்றால் நன்மை அடையலாம். உடல்நிலை நன்றாக இருக்கும்.
Cancer overview.
உங்களிடம் உள்ள மதிப்புமிக்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் இழப்பு ஏற்படக்கூடும். கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். பின்னர் கவலைப்படுவதில் அர்த்தமில்லை.
Cancer romance.
உங்களின் தவிர்க்க இயலாத கவர்ச்சியை அனைவரும் கவனிப்பதை நீங்கள் இன்று காண்பீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் அனைவரும் உங்களை ஒருமுறை திரும்பி பார்ப்பது உறுதி. ஆனால் இதை தவறாக பயன்படுத்தாதீர்கள். உங்கள் உறவில் ருசியை கூட்டவும் ஒரு திருப்திகரமான காதல் வாழ்க்கையை அனுபவித்து மகிழவும் உங்கள் கவர்ச்சியை பயன்படுத்துங்கள்.
Cancer career.
பணியில் உங்களது சிறந்த வேலைக்கு உங்களுக்கு நீங்களே வெகுமதி அளியுங்கள். உங்களது உறுதிப்பாட்டையும் கடின உழைப்பையும் மற்றவர்கள் உணராவிட்டாலும் நீங்கள் பாராமுகமாக இருக்காதீர்கள்.
Cancer finance.
இன்றைய தினம் உங்கள் பொருளாதார வாழ்க்கையை பொறுத்தவரை மிகச்சிறந்த தினமாகும். உங்கள் வருவாய் எந்தவித மாற்றமும் இல்லாமல் உறுதியாகவும் சீராகவும் உள்ளது. மேலும் பொருளாதாரத்தை பொறுத்தவரை எந்தவித பெரிய பிரச்சனையையும் நீங்கள் எதிர்கொள்ள தேவையில்லை.
Cancer health.
விபத்து நிகழ்வதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதால் இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருத்தல் அவசியம். பெரிய அளவிலான ஆபத்து ஏதும் வராது என்பதால் இதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். கவனமாக இருப்பதன் மூலம் விபத்துக்களை தவிர்க்க முடியும். பெரிய அளவிலான பிரச்சனை எதுவும் வராது. நன்றாக இருப்பதாகவே இன்று உணர்வீர்கள். கவலை வேண்டாம்.
Leo overview.
இன்று நீங்கள் பாராட்டுக்கள் பெற்று புகழின் உச்சத்தில் இருக்கிறீர்கள். உங்களது தெளிவான எண்ணமும் தொடர்பு திறனும் இந்த உயர்நிலைக்கு காரணம். தற்பெருமையும் தலை கனமும் இல்லாமல் இருந்தால் தொடர்ந்து புகழும் மதிப்பும் கிடைக்கும்.
Leo romance.
உங்களின் புதிய உறவு மிக வேகமாக நகர்வது போல தோன்றுகிறதா? உங்கள் துணைவர் எவ்வளவு தீவிரமாக அவர் அல்லது அவளின் காதலை உங்களிடம் தெரிவிக்கிறார் என்பது கண்டு நீங்கள் வியப்பில் ஆழ்வீர்கள். எனவே அவருடன் நிரந்தர உறவில் ஈடுபடுவது குறித்து தீவிரமாக சிந்தியுங்கள்.
Leo career.
புத்திசாலியாக படைப்பாளியாக சில விஷயங்கள் செய்ய ஆசைப்பட்டீர்கள். இன்று அதற்கு வாய்ப்பளித்து பாருங்கள்.
Leo, finance.
இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும்.
Leo, health.
எல்லையற்ற சக்தியால் உங்களது குறிக்கோளை எட்டுவீர்கள். மனம் மற்றும் உணர்வு பிரச்சனைகளை தீர்க்க ஆன்மீகம் உதவும். சிலர் களைப்படைந்தது போல உணரலாம். எச்சரிக்கையாக இருங்கள். உங்களது உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
Virgo, overview.
மாலையில் ஒரு சமூக கொண்டாட்டம் ஒரு முக்கிய குறிக்கோளுக்கு உதவியாக இருக்கும். முக்கிய வியாபார திட்டமும் முடிவு செய்யப்படலாம். ஒரு பெரிய மனிதரை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படலாம். எப்படி இருந்தாலும் நம்பிக்கை கொள்ளுங்கள்.
Virgo, romance.
இன்று காதலர் குறித்த உணர்வு ஆழமாக இருக்கும். நிலையாக இருந்து நிலைமை கைமீறாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களது உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். அது உங்களது உறவை பலப்படுத்த உதவிடும். இந்த தருணத்தை அனுபவித்து மகிழுங்கள்.
Virgo, career.
இந்த பணியிடத்தில் பிரச்சனைகளை தீர்க்க உங்களின் படைப்பாற்றலையோ வழக்கத்திற்கு மாறான முறைகளையோ கையாண்டால் அதனால் உங்களுக்கு பலன் கிட்டக்கூடும். சில நேரங்களில் குருட்டாம்போக்கில் யோசிப்பதும் பயனளிக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆச்சரியப்படும்படியான வகையில் தீர்வுகளை கொண்டுவர இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.
Virgo, finance.
நன்கொடை அளிப்பது எப்போதுமே நன்மை அளிக்கும். உங்கள் வருமானத்திலிருந்து நன்கொடை வழங்குவதால் வரிச் சலுகைக்கும் மேலாக வாழ்த்துக்களை அது பெற்றுத்தரும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதைப் போல நீங்களும் பதிலுக்கு பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். நீங்கள் கொடுப்பதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
Virgo, health.
உங்களது உயர்ந்த சக்தி உங்கள் ஆற்றல் மிக்கவராக ஆக்கும். முழு வேகத்துடன் மீண்டும் உடற்பயிற்சியை தொடக்குங்கள். உங்களிடம் அபரிமிதமான சக்தி உள்ளது. சோம்பேறித்தனத்தின் காரணமாக ஜிம்முக்கு செல்லாமல் இருந்தீர்கள். மீண்டும் நல்ல பழக்கத்தை தொடங்குவதன் மூலம் வாழ்க்கை புதுப்பிக்கப்பட்டு புத்துணர்ச்சியாக உணர்வீர்கள்.
Libra, overview.
ஒரு மூத்த அறிவுரையாளர் ஒருவரை வழிகாட்டுதலுக்காக அழைக்க வேண்டிய தேவை இருப்பதை காண்பீர்கள். உங்களது வாழ்க்கை குறித்தும் குறிப்பிட்ட சூழ்நிலையில் எந்த முடிவு எடுப்பது என்பது குறித்தும் நீங்கள் குழப்பமடையலாம். மூத்த நபர் செய்யும் உதவி உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
Libra, romance.
இன்று நீங்கள் ஆடல் கலையில் ஈடுபட விரும்பலாம். உங்களது மனம் பொறுப்புகளிலிருந்து விலகி நெருங்கியவர்களின் நன்மையை விரும்பும். நீங்கள் தனியான ஆள் என்றால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நல்ல துணையை தேர்ந்தெடுங்கள்.
Libra, career.
மனம் நிதானம் அடையும் வரை பொறுத்திருங்கள். பொறுமையுடன் காத்திருந்தால் நல்ல பலனை அடையலாம்.
Libra, finance.
வீடு வாங்க இன்று சிறந்த நாள். இது குறித்து நீங்கள் யோசித்து வந்தீர்கள். இன்று அதற்கான முடிவெடுக்க சிறந்த தினம். நீங்கள் இன்று எடுக்கும் முயற்சிகள் உங்களை சரியான திசையில் கொண்டு செல்லும். வாழ்த்துக்கள்.
Libra, health.
இன்று சருமத்திற்கு நல்ல நாள். சருமம் தொடர்பான பிரச்சனையில் அற்புத முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் சருமம் ஒளிர்வதை காண்பீர்கள்.
Scorpio overview.
இன்று தொலை தூரத்தில் வெளிநாட்டில் உள்ள நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் ஒருவரிடமிருந்து நல்ல செய்தி வரக்கூடும். அவர்கள் கொண்டு வரும் செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்பதால் அவர்களது தொலைபேசி அழைப்பு அல்லது இமெயில் செய்தியை பெற தயாராக இருங்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அவர்கள் உங்களை அங்கு வருமாறு அழைப்பு விடுத்தால் அதை ஏற்றுக்கொண்டு அங்கு செல்லுங்கள்.
Scorpio romance.
உங்கள் நண்பரிடமிருந்து திருமண விருப்பம் தெரிவிக்கப்பட்டால் யோசித்து கவனமாக முடிவெடுங்கள். அவசர முடிவு நல்லதல்ல. சிறிது கால அவகாசம் எடுத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பரை கலந்தாலோசியுங்கள்.
Scorpio career.
உங்களின் அறிவையும் நிர்வாகத் திறனையும் பணியில் பயன்படுத்தி வியாபார இலக்குகளை எட்டுங்கள். அவற்றை பெற கடுமையாக உழைக்க வேண்டும்.
Scorpio finance.
இது நீங்கள் சாதிக்கும் நேரம். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்க்காத பலன்கள் உங்கள் வீட்டை தேடி வரும். நீங்கள் இழந்துவிட்டதாக நினைத்துக் கொண்டிருக்கும் பணம் மற்றும் சொத்துக்கள் இன்று உங்களிடம் திரும்ப வந்துவிடும். வழக்கு இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகி உங்களுக்கு அதிக சொத்துக்கள் கிடைக்கும்.
Scorpio health.
மார்பு பகுதியில் சளி, இருமல் அல்லது வேறு ஏதேனும் தொற்று காரணமாக தொல்லை ஏற்படலாம். அதிக குளிர்ச்சி அல்லது அதிக சூடானவற்றை அருந்த வேண்டாம். புகைப்பிடிக்க வேண்டாம். நோய் தொல்லையிலிருந்து விடுபட நன்கு ஓய்வெடுக்கவும்.
Sagittarius overview.
அதிகாரிகள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். நீங்கள் கவனமாக நடக்க வேண்டிய தருணம் இது. இந்த நேரத்தில் சில மகிழ்ச்சியில்லாத சக்திகள் உங்களை சுற்றி இருக்கும். உங்களது அணுகுமுறையில் கவனமாக இருங்கள். இல்லையென்றால் அதிகார மக்களின் வலையில் விழுந்து விடுவீர்கள்.
Sagittarius romance.
எதிர்பாராத வகையில் உங்கள் காதலரை சந்திப்பீர்கள். அவர் உங்களது மேல் அதிகாரி இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளவும். இன்று திருமணம் கைகூடும். அதனால் நீங்கள் தனி நபராக இருந்தால் உங்களது நெடுநாளான வாழ்க்கை துணை தேடலுக்கு விடை கிடைத்தது குறித்து நீங்கள் நிம்மதியடையலாம். இந்த திருமணம் வெற்றிகரமாக இருக்கும் என்பதால் உங்களது தேர்வை இறுதி செய்யுங்கள்.
Sagittarius career.
உங்களின் மனபலம் உச்சத்தில் உள்ளது. தொடர்பு திறன் அதிகமாக உள்ளது. திறனையும் நிபுணத்துவத்தையும் உபயோகித்து பணம் ஈட்ட வழிகளை கண்டறியுங்கள். உங்கள் திறமைகளை குறைத்து மதிப்பிடாதீர்கள்.
Sagittarius finance.
இன்று புதிய வாகனம் வாங்குவதற்கு அவ்வளவு சிறந்த நாள் அல்ல. அதனால் இன்று வாகனம் எதுவும் வாங்க வேண்டாம். இன்று வாகனத்தால் பிரச்சனை உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது.
Sagittarius health.
அதிகரித்து வரும் குறிக்கோள்களால் நீங்கள் அமைதியிழந்து காணப்படுவீர்கள். இதற்கான நடவடிக்கையின் போது நீங்கள் சிலரை காயப்படுத்தலாம். அவர்கள் உங்களுக்கு வருங்காலத்தில் தேவைப்படலாம் என்பதால் கவனமாக இருந்து எவரையும் காயப்படுத்தாதீர்கள்.
Capricorn overview.
வீட்டில் உள்ள சூழ்நிலை மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்கும். வழக்கத்தை விட குடும்பத்தினரிடையே அதிக நேரத்தை செலவிடுவதில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதன் மூலமாக வீட்டில் நேரத்தை செலவிடுங்கள். வரும் நாட்களை மகிழ்ச்சியூட்டி புதுப்பிக்க இது சிறந்த நாளாகும்.
Capricorn romance.
நீங்களும் உங்கள் துணைவரும் காதல் உறவு தடைகளை இணைந்து எதிர்கொள்வதால் உறவு முறை தடைகள் இன்று மறைந்து போகும். உங்கள் காதல் உறவு மகிழ்ச்சிகரமானதாகவும் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்க நீங்கள் எப்போதும் முயற்சிக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் ஆலோசனைகளையும் ஆதரவையும் வழங்கிக் கொள்ளுங்கள்.
Capricorn, career.
நீங்கள் சுய வேலை செய்பவர் என்றால் இன்று உங்களது வர்த்தகம் பெருகுவதை காண்பீர்கள். அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல பலன் கிடைக்கும்.
Capricorn, finance.
மேலும் பொருட்கள் வாங்கும் ஆசையால் நீங்கள் வர்த்தக வளாகத்திற்கு செல்வீர்கள். உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நிலம், வீடு போன்றவற்றை வாங்கலாம். வருங்காலத்தில் உங்களது நிதி நிலைமையில் பெருத்த முன்னேற்றம் ஏற்படும்.
Capricorn, health.
உங்களது உடல் நிலையால் இன்று நன்றாக உணர்வீர்கள். இது உங்களது மனதுக்கு அன்பு, நம்பிக்கை போன்ற உணர்வுகளை தரும். மனதின் சக்தி அற்புதங்களை உருவாக்கும். இந்த மனநிலையை தொடருங்கள்.
Aquarius, overview.
இன்று நீங்கள் கனவு காண வேண்டிய நாள். வாழ்க்கையில் நீங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறீர்கள்? வாழ்க்கையில் நீங்கள் செய்ய விரும்பும் விஷயங்களை பட்டியலிட்டு அதை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். அது இலக்குகளை அடைய உதவிடும்.
Aquarius, romance.
நீங்கள் தொடர்பில்லாமல் இருந்தாலும் உங்கள் துணைவரிடம் நம்பிக்கை வையுங்கள். அவர்கள் உங்களிடம் சொல்வதை கேளுங்கள். உங்களை விட்டு பிரிந்து வேறு ஊரிலோ நாட்டிலோ இருந்தாலும் உங்கள் உறவை வலுப்படுத்த முடியும். அவருடனான உறவை தொடருங்கள்.
Aquarius, career.
உங்களின் தொழில் சார்ந்த கனவுகளை பூர்த்தி செய்ய உங்களின் படைப்பாற்றலை பயன்படுத்துங்கள். எந்த புதிய வியாபார திட்டத்திற்கும் அது துவக்கப்படுவதற்கு முன்பே கவனமான திட்டமிடல் தேவை. எனினும் உங்கள் வியாபாரத்தை பெருக்க இதுவே நல்ல தருணமாகும். உங்கள் செயல்களை விரிவுபடுத்துவது பற்றிய தெளிவானதொரு திட்டத்தை உருவாக்கினால் அது வருங்காலத்தில் உங்களின் வேலையில் முக்கிய லாபகரமாக இருக்கும் என்பது நிச்சயம்.
Aquarius, finance.
உங்களுக்கு லாபம் அதிகம் ஏற்பட்டு பணம் அதிகரிக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்யுங்கள். பணத்தை தாறுமாறாக செலவழிக்க வேண்டாம். அதிக செலவுகளை தவிர்க்கவும்.
Aquarius, health.
உங்கள் உடலும் மனமும் இன்று மிக நல்ல நிலையில் உள்ளது. மற்றவர்களும் கண்டுகொள்ளும் விதத்தில் இந்த மாற்றம் இருக்கும்.
Pisces, overview.
தற்சமயம் உங்களுக்கு பிரியமானவர்களுடனான தொடர்பு நல்ல நிலையில் இல்லை. நீங்கள் அமைதியான மனநிலையில் இருந்தால் இந்த நிலையிலிருந்து விடுபட முடியும். அவர்கள்தான் தவறுக்கு காரணம் என்றாலும் மற்றவர்களை விட நீங்கள்தான் தெளிவானவர் என்பதால் மனதில் தோன்றுவதை உடனே சொல்லாமல் நிலைமையை சமாளியுங்கள்.
Pisces, romance.
நீங்கள் தனி மனிதராக இருந்தால் உங்கள் காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாதது குறித்து ஏமாற்றமடைவீர்கள். நீங்கள் வாழ்க்கை துணை தேடலில் நேரம் செலவழித்தால் நல்ல துணை கிடைக்கும். உங்களை நீங்கள் நன்றாக அறிந்து கொண்டால் வாழ்க்கை துணை தேடலில் அதிர்ஷ்டமும் ஏற்படும்.
Pisces, career.
இன்று உங்களுக்கு உங்களது பணியில் பதவி உயர்வு போன்ற ஊக்கங்கள் கிடைக்கலாம். நீங்கள் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆனால் உங்களது உயர் அதிகாரி உங்களது திறமையை கவனித்துக் கொண்டிருக்கிறார். இதற்காக பெருமைப்படுங்கள்.
Pisces, finance.
முக்கிய நிதி முடிவுகளை எடுக்கும் முன் தீவிரமாக யோசியுங்கள். ஆலோசனையாளர்கள் சொல்லும் யோசனைகள் பலன் அளிக்கும். புதிய திட்டங்களில் முதலீடு செய்யும் யோசனையை ஒத்தி போடுவது நல்லது. நிதி குறிக்கோள்களை நிறைவேற்ற இன்னும் உறுதியான அணுகுமுறை தேவை.
Pisces health.
சிறு சிறு நோய் தொந்தரவுகள் இன்று உங்களை துரத்தலாம். எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும். வேலை தொடர்பான மன அழுத்தங்கள் உங்களை வீட்டிலும் பாதிப்பு ஏற்படுத்தலாம். அதற்கேற்ற சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துக் கொள்ளவும். அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு, எதிர்மறையான சிந்தனைகள், நிறைவேறாத ஆசைகள் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கும். முறையான ஓய்வு எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் மனம் நிம்மதியாக திகழும்.